நான் ராஜ்குமார் ராஜீவ்காந்த், மக்கள் பேரவைக்கான இயக்கத்திலிருந்து. உங்கள் அனைவருக்கும் தெரியும், கிட்டத்தட்ட கடந்த நாற்பது ஆண்டு காலமாக இலங்கையில் மிக மோசமான மனித உரிமைகளை மீறக்கூடிய ஒரு சட்டமாக பயங்கரவாத தடை சட்டம் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த பயங்கரவாத தடை சட்டத்தில் மிக நீண்ட காலமாக தமிழ் மக்கள் மிக மோசமான பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். பயங்கரவாத தடை சட்டம் சாதாரண சட்டங்களிலும் விட பல மோசமான விடயங்களை உள்ளடக்கி இருக்கின்றது. இதில் என்ன முக்கியமான பிரச்சனை என்றால், ஒருவரை கைது செய்து எந்தவித விசாரணையும் இல்லாமல் நீதிமன்றத்தில் அவரை ஒப்படைக்காமல் கிட்டத்தட்ட தொண்ணூறு நாட்கள் வரை முதலில் தடுத்து வைக்க முடியும். அதன் பிற்பாடு தொடர்ச்சியாக பல ஆண்டு காலம் தடுத்து வைத்திருக்கின்றார்கள். குறிப்பாக சிலர் பதினைந்து ஆண்டுகள் கழித்து கூட குற்றமற்றவர்கள் என விடுதலையாகி இருக்கின்றார்கள். எனவே இப்படியான மோசமான ஒரு சட்டம் இந்த நாட்டில் இருக்கக்கூடாது என்பதற்காக நாங்கள் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருந்தோம். இந்த போராட்டங்களின் பொழுது கடந்த காலங்களில் என்பிபியினர் இந்த சட்டத்தை நீக்க வேண்டும் என்று எங்களோடு சேர்ந்து குரல் கொடுத்திருந்தார்கள். ஆட்சி பொறுப்பை ஏற்க முன்னர் மக்களுக்கு அவர்கள் இந்த சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்பதை கூறிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்று ஆட்சி பொறுப்பை ஏற்று இத்தனை காலம் சென்ற பின்னும் சட்டம் அப்படியே இருக்கின்றது. அதனை நீக்குவதற்கான எந்த ஒரு முயற்சியையும் அவர்கள் எடுக்கவில்லை என்ற பாரிய குற்றச்சாட்டு அவர்கள் மேல் இருக்கின்றது. எனவேதான் நாங்கள் மக்கள் மத்தியிலே சென்று இந்த பொது பதாதையில் கையெழுத்திடும் வேலையை ஆரம்பித்திருக்கின்றோம். இது ஒரு அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்கும் ஒரு செய்தியாகவும், மக்களினுடைய ஆணையை அரசாங்கம் மீறுகின்றது என்பதை ஞாபகப்படுத்தும் ஒரு வேலையாகவும் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அரசாங்கத்திடம் எங்களது முக்கியமான கோரிக்கையாக உடனடியாக பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும், அத்தியாவசிய பொருட்களின் மேல் இருக்கின்ற வட் வரி நீக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி இன்று நாங்கள் இங்கு போராடி கொண்டிருக்கின்றோம். நன்றி.
ம் ரைட். ம்.
அவங்க நாலு பேரும் நாங்க பத்து பேரும் வந்தோம். அவங்க நாலு பேர்.